உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Sha செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பிக் பாஸ் எயிட்டுக்குள்ளே போகிறதுக்கான இன்டர்வியூஸ்லாம் வந்து நடக்கும் அந்த சீசன் முன்னாடியே. அந்த இன்டர்வியூவில் ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட் வந்து நான் இதெல்லாம் வெளியே சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பாக ஒரு மேட்ரை சொல்லிட்டு தான் உள்ளே போயிருக்காரு. அப்படி அவர் என்ன சொன்னார் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் யோசிக்க முடியாத அளவுக்கு வித்தியாசமான டாஸ்க் இந்த தடவை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னடா இவ்வளோ கேவலமாக யோசிச்சிருக்காங்க, என்னடா இவ்வளோ கன்றாவியாக இருக்குது அப்படின்ற ரேஞ்சிலலாம் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பேச போகிறோம். ஆளும் பூசு ஆட்டமும் பூசுன்னு இருந்துருக்காங்களே, இதெல்லாம் வரப்போதா அப்படின்ற ஒரு விஷயம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் நேற்று பிக் பாஸில் கவனிச்சிங்களா அப்படின்னு வந்து தெரில, அந்த பிக் பாஸ் மியூசிக்லேயே வந்து விஜய் சேதுபதியோட லாஃபை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம மைண்டுக்குள்ளே வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இவர் இனிமேல் இவர் தான் வந்து ஹோஸ்ட் பண்ண போறார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி நிறைய சீக்ரெட்ஸை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடியும் போது பிக் பாஸ்ல இதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிச்சயமாக ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணுற ஒரு வீடியோவாக இது இருக்கும். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து இங்கிலீஷ் பேச முடியாததுனால எந்த வேலையும் கிடைக்க முடியாது ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்களா? வேலைலாம் கிடச்சிருச்சு ஷா, அங்கே இந்த மீட்டிங்லாம் வைக்கிறாங்கல்ல, அதில் இங்கிலீஷ் பேச முடியல, இங்கிலீஷ் பேசணும்னு எனக்கு ஆசை இருக்குது, ஆனால் யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரில ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா Supernova A I spoken English கோர்ஸில் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒரு ஏஐ கூட இங்கிலீஷில் பேசலாம். அந்த ஏஐ வந்து உங்களை கரெக்ட் பண்ணும். ஒரு டீச்சர் ட்ரெயினர் என்ன பண்ணுவாங்கன்னா மாதத்துக்கு ரெண்டு தடவை கால் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் கொடுப்பாங்க, உங்களை வந்து கைடு வந்து பண்ணுவாங்க. Speaking, listening, mail drafting, grammar, communication, vocabulary இப்படின்னு சொல்லிட்டு நூறுக்கும் மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டிலாம் வந்து உங்களை க்ரூம் பண்ணுறதுக்கு ஏதுவாக தமிழ்லேயே சொல்லித்தராங்க. ஸோ இதை யார் வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா IIT மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வடிவமைச்சிருக்காங்க. இந்த Supernova ஏஐ ஆப் மூலியமா நீங்களும் உங்களுடைய கரியரில் வேற லெவல் போகிறதுக்கு பின் டு டாப்லைன் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சிருக்கேன், உடனடியாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட் இந்த பிக் பாஸ்குள்ளே போறாரு. அவருக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் மிகப்பெரிய பஞ்சாயத்தாகி நியூஸ் சேனல் வரைக்கும் வெளியே வந்திருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் நடந்த ஒரு இஷ்யூவை நியூஸ் சேனல் வேற மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க, என்னோட சைடில் ஒரு சில நியாயங்கள் இருக்கு, அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அதை நான் பிக் பாஸ் மூலியமா வெளியே கொண்டு வருவேன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த சீரியல் ஆர்டிஸ்ட்டுக்கு ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா சேலரி கம்மி பண்ணுறதுக்கு சேனல் ஒன்று ஒன்று பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் எழுபத்தஞ்சு நாள் இருப்பீங்க, நீங்கள் எண்பது நாள் இருப்பீங்க, சேலரி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்கெயின் பண்ணுவாங்க. அந்த ஹெச்ஆர்லாம் பார்கெயின் பண்ணுற மாதிரி பிக் பாஸ்லேயே நடக்கும். அந்த மாதிரி அந்த சீரியல் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் நூறு நாள் இருப்பீங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. எப்பயுமே சேனல் இப்படி சொல்கிறது தான். அதை நம்பி அவர் வெளியே நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்காரு, நான் வந்து நூற்றி ஆறு நாள் கண்டிப்பாக இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஜென்ரலாக இந்த இன்டர்வியூ வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா vijay tv ஆஃபீஸில் வந்து வைக்கிறது இல்லை ரீசெண்ட் டேஸில். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கூகுள் மீட் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சன் டிவி ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குது, அந்த ஹோட்டலில் தான் மீட்டிங்ஸ்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த மீட்டிங்கில் தான் வந்து இந்த நாற்பது பேஜ் சைன்லாம் வாங்குவாங்க பார்த்தீங்களா, டாக்குமெண்ட் சைன், அது எல்லாமே தான். ஸோ உங்களை எப்படி வேணால் கண்டென்ட் யூஸ் பண்ணுவோம் அப்படின்ற சைனும், இந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் மூணு மாதம் நாங்கள் எங்கே கூப்பிட்டாலும் வரணும் அப்படின்ற சைனும் தான் அதில் போடப்படும். ஸோ அந்த மாதிரி சைன் எல்லாம் போட்டுட்டு தான் இவங்க எல்லாருமே வந்து உள்ளே போயிருக்கிறாங்க. இந்த சீக்ரெட்டும் மேபி ஒரு சிலருக்கு தெரியாதவங்களுக்கு. ஸோ ஓவரால் இந்த பிக் பாஸில் எல்லாருக்கிட்டையும் கேட்டது, நீங்கள் பத்து நாள் என்ன பண்ணுவீங்க என்டர்டெயின் பண்ணுறதுக்கு எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஐடியாஸ்லாம் கேட்டிருக்காங்க. இந்த இன்டர்வியூ போனவங்களும் இந்த ஐடியாஸ்லாம் சொல்லியிருக்காங்க. நான் இது பண்ணுவேன், அது பண்ணுவேன், இவங்க வருவாங்க எனக்காக, இவங்களோட வீடியோ இதை எடுக்கலாம், இப்படி அந்த ஐடியாஸ்லாம் கொடுத்துட்டு தான் உள்ளே வந்து போயிருக்காங்க. பேக்கப் கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. அவங்கள ஒயில்ட் கார்டில் அனுப்புறதுக்கும் அவங்கள வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஒயில்ட் கார்டில் வந்து இந்த தடவை வந்து பாக்கியலட்சுமி சீரியலில் அக்ஷிதா அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து போன வருஷமே பிக் பாஸ் போகிறதுக்கு வந்து விஜய் டிவியில் வந்து ட்ரை பண்ணதான் கேள்விப்படுறோம். அப்போ வந்து அவங்க கிட்ட வந்து ஒரு ஒன்றரை லட்சம் ஃபாலோவர்ஸ் தான் இன்ஸ்டாகிராமில் இருந்தது. ஏன்னா இன்றைக்கி சோசியல் மீடியா ஃபாலோவர்ஸையும் பார்த்து தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அப்படி அனுப்பும்போது, மா நீ இன்னும் கொஞ்சம் நல்லா இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோமா, ஏதாவது சீரியல் பண்ணுமா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சீரியல் கொடுத்து பாக்கியலட்சுமி மூலிமா கொஞ்சம் அவங்களுக்கு அக்ஷிதாக்கு வந்து ஃபேம்லாம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்கள இந்த பிக் பாஸில் ஒயில்ட் கார்டு ரவுண்டில் அனுப்ப வாய்ப்பு இருக்குது. எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பதினெட்டு கண்டஸ்டன்ட் உள்ளே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களை யாராவது போர் அடிக்கிறாங்களா, இவங்களை யாராவது ஒர்க் அவுட் ஆகலையா, ஸோ அவங்கள வெளியே அனுப்பிட்டு உள்ளே வந்து ஒயில்ட் கார்டை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இதை வந்து நான் அக்ஷிதாக்கு மட்டும் சொல்லலை, ஜென்ரலாக பேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து பேர் வச்சுப்பாங்க. மெயினாக இந்த பேக்கப்பில் யார் யாருன்றதை வெளியே சொல்லவே மாட்டாங்க. அதை தாண்டி உள்ளே என்ட்ராகும் போது நீங்கள் நேற்றே வந்து பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு வந்து ப்ரொடியூசர் ரவீந்திரன் வந்து உள்ளே போனாப்புல, அடுத்து ஓவராலாக தர்ஷா குப்தா இவங்களாம் உள்ளே போனாங்க. உள்ளே போனோடனே ஹாய் அப்படின்னு ஒரு சிலர்லாம் வந்து ஏய் நீங்கள் எங்கே இங்கே அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் ஒரு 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 ஆக்டிங் தான். அவங்க எல்லாருக்குமே இந்த தடவை வந்து தெரியும் இவங்க தான் வந்து உள்ளே இருக்க போகிறாங்க அப்படின்றது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அவங்களுக்கு கேரவனில் இருக்கும்போது அவங்க வந்துட்டாங்க இவங்க வந்துட்டாங்கன்ற இன்ஃபர்மேஷன் வரைக்கும் கிடச்சிருக்கும். ஸோ அங்கே வந்து ஸோ அப்படி இருந்தால் தானே கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால அந்த ஃபீல்டில் வந்து மூட் வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. சரிங்களா? இந்த ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்னு ஒரு டேக்லைன் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த டேக்லைனை வச்சதே வந்து ரொம்ப வருடமாக அந்த பிக் பாஸை நடத்துறது வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ். சரிங்களா? ஸோ அவங்க வந்து ரொம்ப நாளாக தமிழ் பிக் பாஸில் டார்ச்சர் டாஸ்க்கை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு புஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி புஷ் பண்ணும்போது இங்கே இருக்கிறதுல கமல் சாராக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த டார்ச்சர் டாஸ்க்கை வந்து தமிழ் பிக் பாஸ்க்குள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நிறைய வேலைகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தடவை அந்த டார்ச்சர் டாஸ்க்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒரு சில டாஸ்க்காவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு என்னடா இவ்வளோ கன்றாவியாக இருக்குது கேவலமாக இருக்குன்னு கூட உங்களுக்கு தோணும். ஹிந்தி பிக் பாஸில் பண்ண ஒரு சில டார்ச்சரான டாஸ்க்கெல்லாம் வந்து சொல்கிறேன். இந்த மிளகா பொடி இருக்குது பார்த்தீங்களா, மிளகா பொடி கொஞ்சம் பட்டாலே நமக்கு வந்து அவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஹிந்தி பிக் பாஸ்லாம் மிளகா பொடியை மூஞ்சில் தூவி அப்படியே அப்பி உடம்புல அப்பி அதுக்கப்புறம் ஒருத்தவர் கத்தி அது ப்ரொமோ பயங்கர ஹிட் ஆகி அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறம் எருமசாணி பக்கத்தில் இருந்தால் நமக்கு என்ன கப்படிக்கும், அந்த எருமசாணிக்குள்ளே வந்து ஒரு பாத் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து நம்மளால் பிக் பாஸில் பார்க்க முடியுது. அப்புறம் மண்ணையும் கலந்து உடம்புல தேய்ச்சி அப்படி ஒரு டாஸ்க்.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சைக்கிள் ஓட்டிக்கிட்டே இருக்கணும், தண்ணி கொடுப்பாங்க, நீங்கள் தண்ணி குடிக்கணும், தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும், சைக்கிள் ஓட்டிக்கிட்டே இருக்கணும், சொல்கிற வரையும் நிறுத்தக்கூடாது. உங்களுக்கு ஒரு வேளை ஒன் பாத்ரூம் வந்தாலும் அப்படியே போயிடணும். அப்படியே ஒரு டாஸ்க்கு. நாய் இருக்குது பார்த்தீங்களா, நாய் சாப்பிட்ற பவுலில் தண்ணி குடிக்கிற டாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில் இப்படிப்பட்ட டாஸ்க்லாம் வந்து இருந்திருக்கு. தமிழே வந்து ட்ரை பண்ணாங்க. அந்த குப்பையை வந்து கொட்டுற மாதிரி ஒரு கோவத்தில் கொட்டுற மாதிரி ஒன்று பாலாஜி அவர் மேலே கொட்டுற மாதிரி ஒன்று பண்ணாங்க. அப்புறம் இந்த முடி ஷேவ் பண்ணுறது கூட ஏதோ ஒரு சீசனில் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு மேட்ரு. ஸோ ஆனால் இங்கே பயங்கரமான எதிர்ப்பு கிளம்புச்சு. தாடி பாலாஜி மேலே அந்த குப்பையை கொட்டினோடனே பயங்கரமான எதிர்ப்பு கிளம்புனதுனால இங்கே வேணாம், மக்கள் வந்து கடுப்பாயிருவாங்க, அவர்ஷன் ஆயிரும், வேணாம் அப்படின்றதுனால நிறுத்தி வச்சுருக்காங்க. அது கமல் சாரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வேணான்னு சொல்லியிருக்காரு. இப்போ விஜய் சேதுபதி அவருக்கு புதுசு, டக்குன்னு ஒரு ரெண்டு மூணு டாஸ்க் போட்டால் தெரியாது. ஸோ அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ரொம்ப புஷ் தான் பண்ணுறாங்க சேனலை, ஒரு டார்ச்சர் டாஸ்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தடவை வருமா வராதா அப்படின்றது போக போக தான் தெரியும். எதிர்பாராதது எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி. சரி பார்க்கலாம். டார்ச்சர் டாஸ்க் மாதிரியே பயங்கர டிஆர்பி கொடுக்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த லவ் அப்படின்றது லவ் ட்ராக் செம்மையாக டிஆர்பி கொடுக்கும். மலையாளத்தில் பயங்கரமாக கொடுத்துருக்கும். ஒருத்தவங்க வெளியே வந்து மேரேஜ்லாம் கூட பண்ணாங்க. அதே மாதிரி ஹிந்தியில் போன பிக் பாஸில் ட்ரையாங்குலர் லவ் அப்படின்றது வந்து பிச்சுக்கிட்டு போச்சு. எப்படி அப்படின்னா, ரெண்டு பேர் இப்போ லவ் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க உள்ளே இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி எக்ஸ் லவர் ஒருத்தன் இருப்பான்ல, அவனை உள்ளே அனுப்புறது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணும்போது எப்படி இருக்கும்? ஸோ இவங்க வந்து அந்த எக்ஸ் லவரை பற்றி தப்பாக பேசியிருந்திருக்கலாம். ஸோ அந்த மூடில் சொல்கிறேன் நான், எக்ஸாக்டாக நான் அந்த பிக் பாஸ் ஃபாலோ பண்ணல. இந்த மூடில் கண்டஸ்டனை உள்ளே அனுப்புனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போன தடவை வந்து விஷ்ணுக்கும் பூர்ணிமாக்கும் ஒரு லவ் ட்ராக்கை பிளான் பண்ணாங்க. அது பெருசாக வந்து ஒர்க் அவுட் ஆகலை. அதனால லவ் ட்ராக்ன்றது இந்த தடவை வேணும். அதுவும் வந்து இந்த ட்ரையாங்குலர் லவ் மாதிரி ஏதாவது பரபரப்பாக இருக்கிறதுக்கு முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து புஷ் பண்ணியிருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் இங்கே தமிழ் கண்டஸ்டன்ட் யாருமே அதுக்கு வந்து வில்லிங்காக இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கவின் லோஸ்லியா, அப்புறம் அமீன் பா பாவனி அவங்களுடைய லவ் ட்ராக்லாம் இருக்கும்போது அந்த டிஆர்பி அதுக்குன்னு ஒரு செம்ம டிஆர்பி வந்து இருக்காங்க. அவங்க அவங்க அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கணும், ஆனால் லவ் உடனே சொல்லிடக்கூடாது, இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு மூடு கிரியேட் ஆகும்போது தான் டிஆர்பி நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக இன்டெரக்டாக கேட்பாங்க. ஸோ இந்த தடவை இந்த ட்ரையாங்குலர் லவ் வந்து எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் ஹவுஸில் புஷ் பண்ணியிருக்காங்க. இந்த பிக் பாஸ் எயிட்டில் அது நடக்குமா நடக்காதா அப்படின்றதுமே நமக்கு போக போக தான் தெரியும். ஸோ ஏற்கனவே வந்து ரீல் கப்பிள் இருக்காங்க, ஒரு சீரியலோடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் ரீல் கப்பிள் வந்து இருக்காங்க. செல்லம்மா சீரியலுடைய ரீல் கப்பிள் வந்து இருக்காங்க. ரியல் கப்பிள் யாராவது உருவாங்குறாங்களா, இல்லை வேறு ஏதாவது இதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் எலமெண்ட்டை க்ரியேட் பண்ணுறாங்களா பரபரப்புக்காக டிஆர்பிக்காக அப்படின்றத நமக்கு போக போக தான் தெரியும். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ் ஹிந்தி அதுக்கப்புறம் வேறு லாங்குவேஜில் இருக்கிற விஷயங்கள் வந்து தமிழ் பிக் பாஸ்க்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தமிழ் பிக் பாஸில் ஏதாவது ஒரு விஷயம் பயங்கரமாக ஹிட் ஆனது அப்படின்னா அந்த விஷயத்தையும் வேறு பிக் பாஸில் வந்து வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. ஸோ இது வந்து ஸ்கிரிப்டட் கிடையாது, ஆனால் ஃப்ளோவில் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா, அதன் மூலிமா ஏதாவது வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரோமோ கட் கட் பண்ண முடியுமா அப்படின்றது வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த வரிசையில் போன தடவை பிக் பாஸ் செவன் வந்து பிச்சுட்டு போனதுக்கு ஒரு ரீசன், டிஆர்பி வந்து டக்குன்னு கீழே இருந்தது அப்படி மேலே போகிறதுக்கு காரணம் வந்து பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்தது அப்படின்றது பிச்சுக்கிட்டு வந்து போச்சு. ஏன்னா பிக் பாஸ் சிக்ஸ் வந்து பெரிய அளவில் பேசப்படல, பிக் பாஸ் செவனில் இந்த ரெட் கார்டு அப்படின்றதுக்கு அப்புறம் தான் பேசப்பட்டது. ஸோ அதே மாதிரி சல்மான் கான் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, அங்கே நடந்த பிக் பாஸில் அங்கே ஒருத்தவங்க வந்து லொட லொட எனக்கு பிக் பாஸ்லாம் பெரிய விஷயம் கிடையாது, என் ஸ்டேட்டஸ்க்குலாம் இதெல்லாம் சப்ப மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி கண்டஸ்டன்ட் வந்து சொல்லியிருப்பாங்க. அவர் சல்மான் கான் வரும்போதே சொல்லியிருப்பாங்க, இருங்க இருங்க அவங்களை வெளியே அனுப்புறேன்னு சொல்லிட்டு வெளியே அனுப்புறது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணை இந்த சேனலில் இனிமேல் எந்த ஷோக்கும் வந்து பண்ண வைக்கக்கூடாது. அது பயங்கர பரபரப்பாக பேசப்பட்டது. அதே மாதிரி தெலுங்கு பிக் பாஸில் நாகார்ஜுன் என்ன பண்ணாருன்னா, வரும்போதே வந்து அப்படி சுற்றின்னு வந்தார். ரெட் கலர் ஒரு கம்பு தூக்கிட்டு வந்தார். ஒரு கண்டஸ்டன், அவரோட பேர் அபேன்னு நினைக்கிறேன், எக்ஸாக்டாக பேர் தெரில, உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அபே அப்படின்றவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸே திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. பிக் பாஸ் வந்து பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், டாஸ்கில் இப்படிலாம் வந்து பண்ணுறாரு, பிக் பாஸ் ஒரு மெண்டலு திட்ட ஆரம்பிச்சோடனே அவரை வந்து ஒரு பயமுறுத்துற மாதிரி உனக்கு ரெட் கார்டு கொடுக்குறோம், நீ என்ன பிக் பாஸ் தான் இங்கே பெரிய ஆள், நீ அவரே திட்டுவியா, உனக்கு ரெட் கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அவரை பயமுறுத்தி உண்மையாகவே சொன்னாங்க. அப்படி அப்படி ரெட் கார்டெல்லாம் காமிப்பார், பரபரப்பாக கம்போட தான் வந்தார். இதெல்லாம் நடந்துச்சு. நடந்து முடிஞ்சு அவர் சாரி கேட்டு மன்னிப்புலாம் கேட்டாப்புல. கடைசி வந்து இனிமேல் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கார்டை வந்து இது பண்ணாங்க. ஏன்னா அந்த ப்ரொமோலேருந்து அதெல்லாம் தான் போட்டு அடித்தாங்க. உட்கார வச்சுட்டு அடுத்த நாள் மக்களை உங்களை எலிமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எலிமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரெட் கார்டு அப்படின்றது மேபி ஃப்ளோவில் இந்த தடவை நமக்கு, ஏன்னா போன தடவை நடந்துருச்சு, அதனால் தமிழ் பிக் பாஸில் இது நடக்காது. ஆனால் தமிழ் பிக் பாஸில் இந்த ரெட் கார்டுன்றது பயங்கர பரபரப்பாக பேசப்பட்டதுனால அடுத்து ஹிந்திலையும் தெலுங்குலையும் இந்த வெர்ஷனை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். இது ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி அண்ட் சீக்ரெட் தான். ஆறு மணிக்கு மேலே என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒன்று பண்ணுங்க, அந்த வீடு ஒன்று பண்ணுங்க, அதில் நம்ம எல்லாம் வந்து பைத்தியம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இல்லைங்க. நான் பிக் பாஸ் வீட்டுக்கு போயிட்டு வந்து நிறைய பேர்கிட்ட வந்து கேட்பேன், எனக்கு அது அங்கே உள்ளே எப்படி இருந்தது, ஏன் வந்து இங்கெல்லாம் நல்லா தானே பேசுகிறீங்க, ஏன் அங்கே பேசுகிறீங்கன்னு சொல்லும்போது ஆறு மணிக்கு மேலே அந்த வீடு ஒன்று பண்ணுங்க, அது தாங்க முடியாதுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஆர்ட் டைரக்ஷனில் இருக்கிறவங்க, அந்த டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அவங்ககிட்டலாம் ஒரு சில விஷயங்கள் பேசும்போது அவங்கள்ட்ட ஷேர் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கேள்விப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம மூடை வந்து சைக்காலஜிக்கலாக டியூன் பண்ணுறதுக்கு ஒரு சில வேலைகள் பண்ணுவாங்க. உங்களுக்கே தெரியும், அந்த கலர் டோனை வச்சு ஒரு சில வேலைகள் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேற்றே வந்து பார்த்துருப்பீங்க, விஜய் சேதுபதியே உள்ளே போய் என்னங்க டோரில் வந்து பாதி டோரில் டிசைன் இருக்குது, பாதி டோரில் டிசைன் இல்லைன்னா சொல்லியிருப்பார். இது வந்து ஆண் பெண் அப்படின்றதுக்காக பிரிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே ஒரு பொருளை பாதி அளவில் டிசைன் பண்ணுறதுன்றது வேறு. அந்த மாதிரி நிறைய ஆர்ட் ஒர்க் வந்து அங்கே இருக்கும். அது சைக்காலஜிக்கலாக உங்களை டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஒரு சில கண்ணாடிகளில் உங்களுடைய ஃபேஸ் தெளிவாக தெரியாது, அதுவும் சைக்காலஜிக்கலாக டிஸ்டர்ப் பண்ணும். அதை தாண்டி உங்களுக்கு என்ன டைம்னே தெரியாது. ஒரு சில நாள் வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு லைட் போடுவாங்க, ஒரு சில நாள் அஞ்சரைக்கே லைட் போட்டுருவாங்க. உங்களை வந்து அந்த பயாலஜிக்கல் கிளாக்குன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதான் உங்களை ஃபீல் பண்ணவே விட மாட்டாங்க. ஸோ இந்த வெர்ஷன் வந்து பண்ணும்போது ஆறு மணிக்கு மேலே அவங்களுக்கு ஒரு மூடு கிரியேட் ஆகுது. சைக்காலஜிக்கலாக சண்டை போடணும், வெறுப்பு வெறுப்பாக பேசணும், கடுப்பாக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தவங்கள்ட்ட கேள்விப்படும் போது தெரியுது. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் சண்டைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆறு மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே தான் அதிகமாக நடக்கும். சாப்பிட்டீங்களா சார்?
இந்த ரஞ்சித் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து இப்படி கேட்டிருந்தாங்க விஜய் சேதுபதி அவர்களை. உடனே விஜய் சேதுபதி அவர்கள் சாப்பிட்டேன் சார்னு சொன்னோடனே அவங்க எங்கள் ஊர்லலாம் இப்படி தான் சார் கேட்போம் அப்படின்னு சொன்னாங்களா. உடனே அவர் சொன்னார், சார் உங்கள் ஊரில் இல்லை சார், எல்லா ஊர்லேயும் அப்படி தான் கேட்பாங்க, எங்கள் ஊர்லலாம் வந்து வெளியே போங்க நான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒரு கவுண்டர் அடிச்சிருந்தார். ஸோ விஜய் சேதுபதி ஃபஸ்ட் எபிசோடு கொஞ்சம் தயங்குவார், அடுத்து போக போக வந்து அடிப்பார் அப்படின்னு வந்து பார்த்தா இந்த ஃபஸ்ட் எபிசோட்லேயே வந்து ரொம்ப கேஷுவலாக ஒரு ஃபன்னாக அங்கங்கே வந்து கமல் சாருடைய ரெஃபரன்ஸும் கமல் சார் இருந்தால் கட்டி பிடிப்பார், நானும் கட்டி பிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பான்டேனிட்டியாக நிறைய விஷயங்கள்லாம் வந்து நேற்று தான் பண்ண தான் செஞ்சார். இதில் சேனல் சைட்லேருந்து பேசும்போது, இதுக்கு முன்னாடி கமல் அவர்களோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஸ்கிரிப்ட் ரைட்டர்கிட்ட ஒரு சிலர்கிட்ட பேசும்போது எனக்கு அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க சொன்ன விஷயங்கள், இப்போ கமல் சார் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ப்ரொமோலே அவர் ரெண்டு மூணு இன்புட்லாம் கொடுப்பார். டார்ச் லைட் எடுத்துகிட்டு வர்றது, ஸோ அவரோட அந்த அரசியல் விஷயங்கள், களை எடுக்கலாமா அப்படின்னு சொல்கிறது, ஸோ ஆரம்பிக்கலாமான்றது, இதெல்லாம் வந்து கமல் சார் வந்து அங்கங்கே ஒரு இன்புட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கொடுப்பாங்க. நாங்கள் விஜய் சேதுபதி அவர்களை எப்படி பயன்படுத்தணும்னு இந்த பிக் பாஸில் பிளான் பண்ணியிருக்கோம்னா, முடிஞ்ச அளவுக்கு மக்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன. இப்போ ஜென்ரலாக வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில், யூடியூப் கமெண்ட்ஸில், ட்விட்டரில், அதுக்கப்புறம் மீம்ஸில், இதெல்லாம் மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு அனலைஸ் பண்ணுவாங்க. மக்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ டாப்பாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு முன்னாடி அனலைஸ் பண்ணுவாங்க. இவங்களும் பார்ப்பாங்க. ரெண்டையும் மிட் பாயிண்டில் தான் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு போய் கொடுப்பாங்க. ஆனால் கமல் சார் வந்து அவர் எபிசோட்லாம் பார்ப்பார், ரொம்ப சின்சியராக இருப்பார், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அவருடைய இன்புட்ஸ் நிறையா கொடுத்து பண்ணுவாங்க. ஸோ மக்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இதுவாக இருக்குது அப்படின்னாலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சில நேரங்களில் ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுவார். அதுவும் லாஸ்ட் சீசனில் ரொம்ப அதிகமாகவே வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இந்த தடவை விஜய் சேதுபதி அவர்கள் மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவை நிறைய நாங்கள் பண்ண போகிறோம், அதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக விஜய் சேதுபதி அவர்கள் இருக்கார், அவருடைய ஸ்பான்டனிட்டி கூட இருந்தாலும் இதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக தான் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், அந்த பிக் பாஸ்ன்ற மியூசிக்கோட சேர்த்து விஜய் சேதுபதியோட லாஃபையும் ஆட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவர் தான் இந்த தடவை ஹோஸ்ட் பண்ணுறாருன்றதை இன்டெரக்டாக சைக்காலஜிக்கலாக உங்கள் மைண்டில் அவருடைய லாஃபு உங்கள் மைண்டில் போய் உட்காரும். ஸோ ஒரு சிலர் வந்து நீங்கள் வந்து கேட்பீங்க, எப்பா பிக் பாஸை பற்றி பேசணும், இதெல்லாம் நாட்டுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்களுக்காக ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பிக் பாஸ் அப்படின்ற கான்செப்டை ஜார்ஜ் ஆர்வல் அப்படின்னு ஒருத்தவர் நைன்டீன் எயிட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதினார். அந்த புக்கில் முக்கியமாக வந்து பிக் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இருக்கும். பிக் பிரதர் வாட்சிங் யூ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டரோட டேக்லைன் வந்து இருக்கும். ஸோ பிக் பிரதர் வாட்சிங் யூ அப்படின்றது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. நிறைய இடங்கள் அதை ப்ரொமோட் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து பிக் பிரதர் வாட்சிங் யூ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகன் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த புக்கில் இந்த டிக்டேட்டராக இருந்தார்ல ஹிட்லர், ஸ்டாலின்லாம் அந்த காலத்தில் இருந்தாங்கல்ல, அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. நாங்கள் உங்களை வாட்ச் பண்ணுறோம், நீங்கள் பண்ணக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் மூவ் இருக்குது பார்த்தீங்கன்னா அது தப்பாக இருந்தால் நாங்கள் கேள்வி கேட்போம், நாங்கள் வந்து ஒரு சிசிடிவி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பிக் பிரதர் வாட்சிங் யூ அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் எயிட்டி ஃபோர் அந்த புக்கோட பேர். அதில் வந்து நிறைய அதை பற்றி எழுதப்பட்டிருக்கும். இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா அந்த புக்கு எழுதுனது நைன்டீன் ஃபார்ட்டி நைனில். ஸோ ஃபார்ட்டி நைனில் எழுதியிருந்தாங்க. ஆனால் அந்த புக்கு வந்து ஃபியூச்சரிஸ்டிக்காக வந்து ஒன்று டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பிக் பிரதர்ன்ற கேரக்டர் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, I am வாட்சிங் யூ அப்படின்றது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் நைன்டி நைனில் நெதர்லாந்தில் இந்த ஷோ வந்து ஆரம்பித்தாங்க. ஒரு கேரக்டர் இப்போ நம்ம ஆஃபீஸில் இருப்பாங்க, என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொருத்தவங்க பண்ணதை வந்து நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர்கிட்ட போய் சொல்லுவாங்க. மேனேஜர்கிட்ட போய் ஒரு ஆளை போட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு சிசிடிவி கேமரா இல்லை, அதனால நல்லவங்களாக வந்து மக்கள் வந்து அந்த ஆஃபீஸில் நம்புற அளவுக்கு அவங்க செயல்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் பிக் பாஸில் கேமரான்றது வந்து இருக்குது. ஒருத்தன் போட்டு கொடுக்குறான், ஒருத்தன் கோவப்படுறான், ஒருத்தன் இரிட்டேட் ஆகிறான் அப்படின்னா அது வந்து வெளியே தெரிய வரும். நமக்குள்ளேயும் இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து இருக்குது. அந்த சிசிடிவி கேமரா இல்லை, ஆனால் ஒரு கேரக்டர்ன்றது இருக்குது. நம்மளும் கோவப்படுவோம். நம்ம நம்ம தனி ரூமில் அலோனாக இருக்கும் போது தான் நம்ம எவ்வளோ மோசமானவன் அப்படின்றது, எவ்வளோ நல்லவன் அப்படின்றது, எவ்வளோ வந்து அக்லியான ஆள் இல்லை எவ்வளோ சூப்பரான ஆள் அப்படின்றது தெரிய வரும். ஸோ அந்த பிக் பாஸ் ஷோவை நீங்கள் பார்க்கும்போது அதை ஷோவை மட்டும் பண்ண பார்க்காம அதை அனலைஸ் பண்ணி அதே மாதிரி ஏதாவது ஒரு பேட் கேரக்டர்ஸ் உங்களுக்குள்ளே இருந்தது அப்படின்னா, இப்போ எனக்குள்ளே இருக்குது அப்படின்னா அதை எடுக்கிறதும், குட் கேரக்டர் ஆச்சா அந்த கேரக்டர் நல்லா இருக்குது, அது சூப்பராக பண்ணுதுன்னா அது நம்மக்கிட்ட இருக்குன்னா அதையும் பெருசாக்குறதுக்கு ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில இடங்களில் நம்ம மிரராக பயன்படுத்திக்கலாம். அந்த பிக் பாஸ் ஷோவில் நெகட்டிவும் இருக்குது, டாக்ஸிக்கும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு ஷோ இருக்குது அப்படின்னா அது ஒரு நூற்றி நூறு நாளைக்கு மேலே வரப்போகுது, அது டிஜிட்டலில் ட்ரெண்டிங்காக இருக்க போகுது, அதை தாண்டி நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ இந்த சீசனில் உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் யார் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். விஜய் சேதுபதி எப்படி பண்ணார் அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. பிக் பாஸ் சம்மந்தமாக நமக்கு தோணும் போது ஒரு சில வீடியோஸ் பண்ணலாம். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.